ஹலோ பிரண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி விட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிஷினு, செகண்ட் ஹேண்ட் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மூட்டை கலவை மிஷினு, அதுக்கப்புறம் 2 வைப்ரேட்டரு, ஹாலோ பிளாக் மிஷினு, வண்டி டோட்டல் செட்டாக தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக மிஷினை ஃபுல்லாக பார்க்கலாம். வேணுன்றவங்க முழுசாக வீடியோ பார்த்துட்டு வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வந்து உடனே கூப்பிடுங்க, வேணுன்றவங்க உடனே கூப்பிடுங்க. ஏன்னா எப்படினாலும் 2 நாளில் நிறைய பேர் கேட்குறாங்க, 2 நாளில் 3 நாளில் விற்றுரும். அதுக்கப்புறம் நீங்கள் லேட் பண்ணி எனக்கு மிஷினுக்கு நான் பார்த்தேனா இப்போ தான் பார்த்தேன் அப்படின்றாங்க. பார்த்தா உடனே கூப்பிட்டு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நான் காசை ரெடி பண்ணிவிட்டு கூப்பிட்றேன் அப்படின்ட்டு லேட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போயிடும். வாங்க மிஷினை ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த மிஷின் பாருங்கள், மிஷின் நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கம்பெனி பெயிண்ட்டு. ஒரு 80% மிஷின் நல்லா இருக்குது. ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ண மிஷினு. மிஷினு எதுவும் துரு பிடிச்சதா எதுவுமே ஆகலை. பெயிண்ட்டும் நல்லாவே இருக்குது பாருங்கள். இது முக்கியமாக இது வந்து பார்த்திங்கன்னா 2 வைப்ரேட்டர் மாடலு. மோட்டருங்க எல்லாம் கம்பெனி மோட்டருங்க. இது வந்து முக்கியமாக நான் இந்த பக்கம் வச்சுக்கிறது காரணம், நம்ம அந்த ஹாலோ பிளாக் கம்பெனி இருக்குது இல்லையா, அது வந்து நம்ம இன்னும் 1ஆம் தேதிக்குள்ளே காலி பண்ணணும். அதனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மசூதியோட இடம். ஓனர் இந்த பக்கம் என்ன வச்சுக்கடா அப்படின்னு சொன்னார். அதனால் பாருங்கள், இப்போ தான் இறக்கியிருக்கேன். இப்போ தான் இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். மிஷின் கோயம்புத்தூர் மிஷின் தான், நல்லாவே இருக்குது, எதுவுமே பிரச்சனை இல்லை. அப்புறம் மோட்டர் எல்லாமே தெளிவாக இருக்குது. முக்கியமாக இந்த இது 3 வைப்ரேட்டருக்கு தான் இந்த மாதிரி ரதர் வரும். 2 வைப்ரேட்டருக்கு இந்த மாதிரி வராது, ஒரே ஒரு இது மட்டும் வரும். 3 வைப்ரேட்டர் மாடலில் உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. இதை 3 வைப்ரேட்டராக பண்ணணுன்னாலே பண்ணிக்கலாம். ஏன்னா டை மாற்ற வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ண வேண்டியதாக இருக்கும். 3 வைப்ரேட்டராக மாற்றக்கூடிய மிஷின் தான் இது. ஏன்னா மாடல் எல்லாமே 3 வைப்ரேட்டர் மாதிரி தான் இருக்குது. அவங்க 2 வைப்ரேட்டர் வேணும்ன்ட்டு கேட்டு வாங்கியிருக்காங்க. சில பேருக்கு 2 வைப்ரேட்டர் தான் பிடிக்கும், 2 வைப்ரேட்டர் தான் பிடிக்கும். ஒயர் முக்கியமாக இதில் இருக்குது பாருங்கள், அப்படியே ஒயரோடய வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாமே ஆயில் போட்டிருக்காங்க, அதனால தான் துரு பிடிக்காது. நான் முக்கியமாக சொல்லுவேன், இந்தா இது இந்த கம்பி தான் இந்த மிஷின் எந்த அளவுக்கு ஓடி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இது போய் அடித்து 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 தேஞ்சி உடஞ்சிரும். இதுதான் ஃபஸ்ட்டில் உடையும். நல்லாவே இருக்குது. உங்களுக்கு ஓட்டம் கம்மி. அவங்க 2 வருஷத்துக்கு மேலே ஆகிருக்கும் அவங்க வாங்கி. ஆனால் மிஷினு அதிகம் ஓடலை பாருங்கள். இதெல்லாம் நல்லாவே இருக்குது, கண்டிஷன் எல்லாமே நல்லாவே இருக்குது. இந்த motor Kirloskar motor, Kirloskar motor, company motor.
நல்லா தெளிவாக இருக்குது. வேணுன்றவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. 2 வைப்ரேட்டரு. முக்கியமாக நம்ம அதிகமாக சீக்கிரமாக போகிறது மிஷினில் இந்த ஸ்ப்ரிங் உடையும், அப்புறமா இந்த கலவை கட்டுற கொட்டுற இடம் கொண்டு போய் இடித்து இடித்து இதெல்லாம் மடிங்கிரும். இது தேஞ்சிரும், கீழே இந்த தரை தேஞ்சிரும். இதுவே நல்லாவே இருக்குது. ஒரு டை தேயிற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்க. இது கூட 4 இன்ச்சு டை வண்டியிலே இருக்குது பாருங்கள். டை நல்லாவே இருக்குது. டை நல்லா தெளிவாக இருக்குது, கொஞ்சம் கூட தேயில. ஆனால் 6 இன்ச்சு டை தேஞ்சிருச்சு. இவங்க 6 இன்ச்சு டை மட்டும்தான் அதிகமாக அடித்தாங்களாம். இது வந்து மெழுக்கா தேஞ்சிருச்சு. அதனால் ஒரு 6 இன்ச்சு டை புதுசாக நீங்களே போட்டுக்கினாலும் சரி, இல்லை நானே வாங்கி கொடுத்து அதோட சேர்த்து ரேட்டு பேசுறதுனாலும் பேசிக்கலாம். இது மிஷினு. அப்புறம் 2 தள்ளுவண்டி, கலவு வண்டி 2. சிமெண்ட்டு தான் இருக்குது, நான் எதுவும் க்ளீன் பண்ணல, அப்படியே இருக்குது. நீங்கள் லைட்டாக சுரண்டிட்டு ஒரு வாட்டி பெயிண்ட் பண்ணிக்கினா நல்லாயிருக்கும். வண்டி மட்டும், மிஷினு பெயிண்ட் பண்ணக்கூடாது. மிஷினு இருக்கிறதே போதும். பெயிண்ட் பண்ணாவே அது ஒரிஜினாலிட்டி உங்களுக்கு குறைஞ்சிரும். கம்பெனி பெயிண்ட்டு அப்படியே இருக்குது. அந்த கலவை தள்ளுறது கூட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது உங்களுக்கு 2 வைப்ரேட்டர் மிஷினு. அதுக்கப்புறம் ஒரு மூட்டை கலவை மிஷின், பயங்கர பெருசு. இது வந்து ஒரு மூட்டையோட பெருசு. எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஆஃபரோடு வந்த மிஷினு. பாருங்கள், இந்த பக்கம் ஆஃபரோடு வந்த மிஷினு. அந்த ஆஃபரு சில பேருக்கு பிடிக்காது. அந்த ஆஃபர் வந்து நீங்கள் அள்ளி கொட்டிக்கிறோம் போப்பா அப்படின்ட்டு ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அப்படியேப்பட்டவங்க இந்த ஆஃபரை வெட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆஃபர் இந்த இதோட இவங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது மிஷினு சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளெல்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி வச்சுக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கலவை கிளவை எதுவும் பிடிக்கல, அவ்வளோ சுத்தமாக இருக்குது. வெளியே வந்து <laughs> சிமெண்ட்டாக தான் இருக்குது. இதை நான் சுரண்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன். இதை மேலே ட்ரம் மேலே மட்டும் இதை க்ளீன் பண்ணி ஒரு பெயிண்ட் பண்ணிக்கினா அந்த ட்ரம்மு நல்லாயிருக்கும். மற்றபடி இதுங்கெல்லாம் நல்லா கலர் நல்லா தான் இருக்குது. இது வந்து ஆஃபர் இருக்கும்போது இது பம்பு இந்த இடத்துல ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து 5 HP motor, நல்ல ஹெவியான மோட்ரு. இது வந்து அந்த ஆஃபர் இருக்கும்போது இந்த பம்பை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பம்பு அதுலேயே மோட்டரில் ஃபிட் பண்ணது அப்படியே இருக்குது. வேணும்னா இதில் ஆஃபரு ஆல்ட்ரு பண்ணிக்க முடியும். பெல்ட்டு 2 பெல்ட்டு போட்டுங்கிறாங்க, நல்லா தெளிவாக இருக்குது. ஃப்ரேம் பாருங்கள். இந்த ஆஃபர் டைப்புக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய கீழே பெட்டு வந்து பெருசாக வரும் பாருங்கள். இந்த 3-3.5 அடிக்கு பெரிய பெட்டு வரும்.
ஆப்பர் கிடையாது. நீங்கள் ஆப்பர் வேணும்னா உங்களால் ஆல்ட்ரு பண்ண முடியும். வேணுன்றவங்க யூஸ் வேணும்னா பண்ணிக்கலாம். பெருசாக ஒன்றும் ஆகாது. இது ஆப்பருக்கு மாற்றுறதா இருந்தால் உங்களுக்கு ஏன்னா பம்பு கிம்பெல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணால் இதை ஆப்பர் மிஷினாக மாற்றிக்க முடியும். ஆப்பர் மிஷினாக மாற்றணுன்னா ஒரு 50,000 இது செலவு பண்ணால் ஆப்பர் மிஷினாக மாற்றலாம். அப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஒரு மூட்டை கலவை மிஷினு, பெரிய மிஷினு. இது வந்து ஆஃபருக்காக வர்றது. நீங்கள் ஒரு டைம் கலந்தால் கிட்டத்தட்ட ஒரு 25 கல் அடிக்கலாம். ஆலோ பிளாக்கு ஒரு 5 பஞ்சு அடிக்கலாம். நல்லா இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மிஷினு சூப்பராக இருக்குது. நான் நல்லா இருக்கிறத மட்டும் தான் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நினச்சி உங்களுக்கு நம்பிக்கை சொல்லுவேன். உங்களுக்கு மீடியமாக இருக்கிறத நல்லா இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லிடுவேன். உங்களுக்கு 100% மிஷின் நல்லா இருக்குது. நல்லா இதெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. வேணுன்றவங்க உடனே கூப்பிடுங்க. இது வந்து இடம் வந்து அந்த இடத்த காலி பண்ணுறது இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது. இதை காலி பண்ணணும். அதனால தான் இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். இது வந்து பக்கத்தில் வச்சுருக்கேன். மிஷினு வந்து வேணுன்றவங்க உடனே கூப்பிடுங்க. பாய்.